அடாடாடாடாடா, மார்னிங்கே சாமியோட வீடியோ பார்க்கும்போது ஒரு எனர்ஜி வருது பாருங்க. I love you was நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான லுக்கு, ஒயிட் ஃபேண்ட்டு, ஒரு light colour shirt, T-shirt, அப்படியே ஒரு கூலர்ஸ், அப்படியே கலக்கலாக இருக்காரு. ஸோ இதில் மலேசியா வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு அழகான அப்டேட்டு. வாங்க லொக்கேஷனுக்கு அப்படின்ட்டு மலேசியா சிங்கப்பூர் ஃபேன்ஸ்க்கு வார வாரம் சந்தோஷம் வந்துட்டுருக்கு. அப்படி தானே போயிட்டுருக்கு. எனிவேஸ், ஹாப்பியான விஷயம். மீண்டும் அங்கே நம்மளுடைய சுவாமி விஜயா அங்கே வராரு. நிறையா மறுபடியும் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவார். இந்த மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் குழம்பிக்கிறீங்களா அந்த கேள்வியில் அங்கே கேளுங்க, அவர் பதில் சொல்வார். என்னன்னா சீரியல் முடியுதா, அப்படியாமே இப்படியாமே அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வரும். கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய ஃபேன் பேஜஸ் இல்லை அங்கே மலேசியாவில் இருக்க மக்கள்லாம் லைவ் கொடுப்பாங்க. நானும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அழகாக ஒரு கூலாக ரிலாக்ஸ்டாக ஒரு ஃபீல் பண்ணி வீடியோ கொடுத்துருக்காரு. ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது அந்த வீடியோ பார்க்கும்போது. கூட இருக்கவங்களும் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக, இப்போ நான் அந்த இடத்துல இருந்தால் எப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பேசணும் அந்தளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சுவாமி வந்து அந்த சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஹாப்பி தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த அப்டேட் இன்றைக்கி மலேசியா ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தரமான ஹாப்பியான சம்பவம் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? எனிவேஸ், எயிட் தேர்ட்டிக்கு, அதாவது எயிட் ஓ கிளாக் நம்ம ஊர்லேயே இந்த வீடியோ போட்டாங்க. அப்போ அவர் முன்னாடியே போயிருப்பார். போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிட்டு ஒரு அப்டேட் கொடுக்குறாரு பாருங்க. இப்போ நைட்டே கிளம்பியிருக்காரு இல்லையா? ஸோ இதெல்லாமே ஒரு புரிதலுக்கு தான். அவ்வளோ ஒரு என்ஜாயாக உங்கள் கூட இன்றைக்கி கனெக்ட் ஆக போகிறாரு. மீண்டும் உங்கள் விஜய் ஸ்டேடியம்.